இன்னும் சில நேரத்தில் எப்ப எது நடக்கும் தெரியாது. காலையில பையன் பதறி அடிச்சு எந்திரிச்சான். அப்பா அப்பா ஓடியாப்பா ஓடியாப்பா. என்னடா என்னடா? நான் இன்னைக்கு தாத்தா சாகுற மாதிரி கனவுண்டேப்பா. அதெல்லாம் சும்மாடா, கனவு பழிச்சுக்கிட்டா இருக்கு, போ பள்ளிக்கூடம் போ அப்படின்ட்டார். அதே ப அதே மாதிரி பதினோரு மணிக்கு நெஞ்சு வலிச்சு நுரத்தில் செத்து போயிட்டார் தாத்தா. சரின்ட்டு மறுநாள் வந்து அதே போல காலைல எழுந்திரிச்சு அப்பா அப்பா அப்படின்னா மறுபடியும் ஓடினார். என்னடா நீ பப்பாண்டாலும் எனக்கு பயமா இருக்குடா. என்னாச்சு? மாமா சாகுற மாதிரி கனவண்டேப்பா. அட அபசகுணமாவோட தினம் பாப்ப, அது என்னைக்கே வயசானவர் ஒரு எதாச்சும் இறந்து போனார், அதுக்கு அப்பெல்லாம் ரெகுலராக நடக்காது, நீ போ ஸ்கூலுக்கு போ அப்படின்ட்டார். அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு பாண்டிச்சேரி பக்கத்தில் அவங்க மாமா போயிட்டார் ஆக்சிடென்ட்ல. பயந்துட்டார் அவங்க அப்பா, நம்ம மகனுக்கு இப்படி ஒரு வியாதியா, எதை பார்த்தாலும் ஆயிரேன்னு சொல்லி நிம்மதி இல்லாமல் இருந்தார். இன்னும் எதுவும் செய்ய மாட்டேன் போல அப்படின்னு. மறுநாள் காலையில் அதே போல பதறினான். இப்பத்தே அப்பா நெஞ்ச பிடிச்சிட்டே ஓடினார், யார் பேரை சொல்ல போறானோ என்னமோ அப்படின்னு. போனேன்னா அப்பா அப்பா கோச்சிக்கிறாயப்பா, நீங்க சாகுற மாதிரி கனவுண்டே அப்படின்னு அவர் அப்படி சுருண்டுட்டார். அட பாவி, அங்கே விட்டு இங்கே விட்டு இங்கே வந்துட்டியா அப்படின்னு. ஆஃபீஸுக்கு போன போட்டு லீவை சொல்லிட்டு இன்னைக்கு எங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி வீட்டில் லைட்டை போட்டு டயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா காலையில் ஆறு மணியை கடந்துட்டோம்னா தப்பிச்சிரும்டான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கார். மூணு மணிக்கு முக்காடை போட்டு உட்காந்துருக்கார். வரைக்கும் வரைக்கும் வீட்டுக்குள்ள லைட்டை போட்டு உட்காந்துருக்காரு. ஆறு மணியை தாண்டிடுச்சு. அப்பா தப்பிச்சோம்டா. வெளியே அவங்க ஒய்ப்பு சத்தம், எங்க பால்காரன் செத்து போனாங்க அப்படின்னு ஒரு சத்தம். அவ்வளோதான் முடிஞ்சு.